வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் ஷூ தாங்க ரொம்ப வியர் ஆயிருச்சு. மினிமம் திக்னஸ்க்கு கீழே போயிருச்சுங்க தேஞ்சி. அதை ரீப்ளேஸ் பண்றது எப்படின்னு பார்த்துருந்தோம். ஆல்ரெடி பிரேக் பேட் ரீப்ளேஸ் பண்றதை பத்தி பார்த்துருந்தோம். இங்க வாங்க, பிரேக் ஷூ எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இது வந்து ட்ரம் பிரேக் சிஸ்டம்னா ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா டிஸ்க் பிரேக் சிஸ்டம் இருக்கும். இந்த பிரேக்கிங் சிஸ்டம் பத்தி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ பார்த்து போட்டிருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டைம் சொல்றேன். இதுக்கு பேக்ரவுண்ட்ல இருக்க சயின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்கல்லா தான். பேஸ்கல்லால ஒரு ஃப்ளூயிட் இருக்கு இல்லையா, அதோட ப்ரெஷர் வந்து எப்படி டிரான்ஸ்மிட் ஆகும், எவ்வளோ டிரான்ஸ்ஃபர் ஆகும், லாஸ் இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் லாஸ் ஆகுங்க. ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகுறப்போ உள்ள இருக்கக்கூடிய அந்த மாலிகுல் இருக்கு இல்லையா, பிரேக் ஃப்ளூயிட், அதில் இருக்கக்கூடிய மாலிகுலுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன்னால கொஞ்சம் லாஸ் ஆக தான் செய்யும். இது வாங்க பார்த்துடலாம். இந்த பிரேக்கிங் சிஸ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வேக்கம் அசிஸ்டர் ஹைட்ராலிக் பிரேக்கிங் சிஸ்டமுங்க. அங்கிருந்து பிரேக் வந்து பிடிக்கிறப்போ மாஸ்டர் சிலிண்டர்ல ஜென்ரேட் ஆகாத ப்ரெஷர்னால இந்த சிலிண்டர் வந்து இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும். இதை வீல் சிலிண்டர்னு சொல்லுவோம். இது நம்ம கலட்டினோன்னு ஒன்று சொல்லியிருக்கோம், வீல் சிலிண்டர் ஜாம் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சம்டைம்ஸ் இந்த ஒரு சைடு இருக்க பிஸ்டன் ஜாம் ஆகும், இல்லை அந்த சைடு இருக்க பிஸ்டன் ஜாம் ஆயிரும். ஸோ அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு அழுத்த அழுத்துங்க, அந்த பக்கம் வெளியே வருதா, இப்போ இந்த பக்கம் வெளியே வருதா, ஓகேவா? இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது ஜாம் ஆயிருக்குன்னா எந்த சைடு ஜாம் ஆயிருக்கும் அந்த சைடு பிரேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வியர் ஆகாம நல்லா இருக்கும். ஜாம் ஆகாத சைடு இந்த மாதிரி வியர் ஆயிருக்குங்க. இதோட திக்னஸ் பாருங்க, இதுதாங்க புது பிரேக் ஷூ. அதோட திக்னஸும் பார்த்துருவோம் எப்படி இருக்கு அப்படின்றத கம்பேர் பண்ணி. இந்த இடம் பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அதே இந்த சைடு பாருங்க, ஆப்போசிட்ல எந்த அளவுக்கு வியர் ஆயிருக்குன்னு பாருங்க. அன்னியவனா வியர் ஆயிருக்குது இல்லையா? இது உள்ள இருக்கக்கூடிய அந்த பிரேக் ஷூவோட மிஸ் லைன் தாங்க காரணம். இதோட நேம் என்னென்னு பார்த்துடலாம். இதை வீல் சிலிண்டர்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதுதான் பிரேக் ஷூ. இந்த செட்டப்பு இதுல இருக்குது இல்லையா, இது லைனருங்க. இந்த லைனர் எதுல வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஸ்பட்டாஸ் இருக்குது இல்லையா, அஸ்பட்டாஸ் தான். இதுல வந்து அப்புறம் கிராஃபைட் கிராஃபைட் சிலிகேட் இருக்கும். அது போக காப்பர் வந்து பவுடர் ஃபார்ம்ல இருக்கும். அப்புறம் ஸ்டீல் ஸ்டீல் ஃபைபர் இருக்கும். இது போக இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபினாலிக் ரெசின் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து two fifty K G per centimetre ஸ்கொயருங்க. அப்புறம் டென்சைல் ஸ்ட்ரென்த்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, டென்சைல் ஸ்ட்ரென்த் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கிலோகிராம்ல இருந்து seven hundred kilogram per centimetre square வர இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த நான் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த அஸ்பட்டாஸ் இதுல அந்த மிக்ஸ் ஆகக்கூடிய அந்த கிராஃபைட் பவுடர், அப்புறம் மெக்னீசியம் சிலிகேட்டு, அது போக அந்த ஸ்டீல் பவு ஃபைபர் ஸ்டீல் ஃபைபர் இருக்கு இல்லையா, அயன் ஃபைபர், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு ஒரு பிராண்டும் அவங்கவுங்க பிராண்டோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு ஒரு பிரேக் ஷூக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா. இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அதிகமான உள்ள வந்து அதிகமாக ஃப்ரிக்ஷன்ல தாங்க பிரேக் வந்து நிக்குது. நீங்க இப்போ உள்ள பிரேக் ப்ரெஸ் பண்ணும்போது இந்த இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆனோடனே இந்த ட்ரம் இருக்கு இல்லையா, இதை வந்து சுத்தி அழுத்தி பிடிச்சிக்கிடும் இது வந்து. ஸோ அதனால ஃப்ரிக்ஷன் ஜென்ரேட் ஆகும்போது உங்களுக்கு தெரியும், சேம் டைம் ஹீட்டும் அதிகமாக ஜென்ரேட் ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்க ஒரு டூ தேர்ட்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட் ஜென்ரேட் ஆகுங்க.
அந்த ஹீட்டுமே தாங்கணும். இது வந்து இலகிடக்கூடாது, மெல்ட் ஆகிடக்கூடாது இல்லையா அந்த ஹீட்டில். அதனால ஒரு டூ ஃபிஃப்டி சென்டிகிரேட் வரை ஹீட் ஜென்ரேட் ஆகும்போது அதை தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஃப்ரிக்ஷனல் கோஎஃபிஷியன்ட்ல இருந்து மேக்ஸிமம் ஃப்ரிக்ஷனல் கோஎஃபிஷியன்ட் எந்த அளவுக்கு என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணுறது நல்லதுங்க. இப்போ வாங்க இதை எப்படி ரிமூவ் பண்ணலாம்னு பார்த்துடலாம். இனிஷியலாக பிரேக் ஹோல்டர் இருக்குது இல்லையா, இதுதாங்க பிரேக் ஹோல்டர். இது வந்து பிரேக் ஆட்டோ அட்ஜஸ்டருங்க. ஒரு ஒரு தடவை இந்த அட்ஜஸ்டர் என்ன நடக்கும்னு அங்கே பாருங்க, உள்ள ஒரு ரேச்சட் மெக்கானிசம் தான் இதுக்கு பேக்ரவுண்ட்ல. அட்ஜஸ்டர் வந்து ரேச்சட் மெக்கானிசம்னு பாருங்க கூகுளில் உங்களுக்கே காட்டிரும். அதுதாங்க இது ஒரு ஒரு டைம் அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகி கம்ப்ரஸ் ஆகும் போதும் இந்த இது இருக்குது இல்லையா, இது வந்து இந்த கியரை வந்து ரொட்டேட் பண்ணுங்க ஒரு ஒரு டைமும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து அட்ஜஸ்ட் ஆகிடுவாங்க. பாருங்க எத்தனை த்ரெட் இருக்கு அப்படின்னு. நம்ம புதுசு மாட்டுமா பாருங்க, இவ்வளோ த்ரெட் இருக்காதுங்க. ஸோ நீங்க இப்போ பார்த்தால பார்க்க தானே போறீங்க எந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இனிஷியலாக அந்த பிரேக் ஹோல்டர் இருக்குது இல்லையாங்க, இதை வந்து வெளியே எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு நோஸ் பிளேயரோ இல்லை கிரிப் பிளேயரோ இல்லை மல்டி கிரிப் பிளேயரோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி இதை லைட்டாக அப்படி வெளியே எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிருங்க. இது ஒன்றும் இல்லை அப்படின்னா அந்த ஸ்க்ரூ டிரைவரோட ஹேண்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த நோஸ் பிளேயருக்கு பதில். வீட்டில் வச்சு நீங்கள் உங்கள்கிட்ட என்ன டூல் இருக்கோ அதை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாங்க. பார்த்துக்கிடுங்க எந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு. இதை லைட்டாக அவ்வளோதான் ரொட்டேட் பண்ணால் வெளியே வந்துடும் இந்த பிரேக் ஹோல்டர். ஸோ இதில் இருக்க எதுக்குமே மிஸ் ஆகிடக்கூடாதுங்க இனிஷியலாக. அவ்வளோதான். இதை வெளியே எடுத்து வச்சிட்டோமா. இப்போ இந்த கீழே ஒரு ஸ்ப்ரிங் இருக்குது பாருங்களேன், இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு கையால் இந்த மாதிரி வெளியே எடுத்து விட்டுருங்க. வந்துட்டா. இப்போ இந்த லாக்கில் இருந்து இந்த பிரேக் ஷூ இருக்குது இல்லையா, இதை பிடிச்சி இந்த ஸ்ப்ரிங்கை மெதுவாக இந்த மாதிரி கையாலேயே வெளியே எடுத்துடலாங்க. இந்த மாதிரி வெளியே எடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கை இப்படி கையாலேயே வெளியே கலத்திடலாங்க. கலட்டின அப்புறம் இந்த மேலே இருக்குது இல்லையா ஆட்டோ ஜெஸ்டர், இந்த டென்ஷன் ஸ்ப்ரிங், இதையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மேலே இருக்கிறத இந்த மாதிரி வெளியே எடுத்தீங்கன்னா அப்பெல்லாம் இதானே ஸ்ட்ரகிள் ஆகுச்சுண்ணே. இப்போ ஆட்டோ டென்ஷனரை வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்தாச்சா? வெளியே எடுத்தாச்சு இல்லையா? இது இந்த ஆம்ல இந்த இருக்குதா, இந்த ஹேண்ட் பிரேக் கேபிளை ஆம்ல இருந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த பார்த்துக்கிடுங்க. இந்த ஸ்ப்ரிங்கை கையாலே இங்கே வச்சு இழுத்தீங்க அப்படின்னீங்கன்னா அவ்வளோதாங்க, இந்த ஆமோட வெளியே வந்துருச்சு இல்லையா? வாங்க புது பிரேக் ஷூ எப்படி மாட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஆட்டோ டென்ஷனர் இருக்குது இல்லையா, இதை வெளியே எடுத்துருங்க. ஒன்று வந்து கிளாக் வைஸ் இருக்கும், left hand side, right hand side anti clockwise இருக்குங்க. இதை வந்து கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா வெளியே வருது இல்லையா, இதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இதாங்க கேரியர் பிளேட். எல்லாமே கேரி பண்ணி போகிறதுனால இது பேர் வந்து கேரியர் பிளேட்னு சொல்லுவாங்க. அப்புறம் இது இல்லையா, இதை நல்லா ஏர் பிடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுருங்க. இந்த இந்த ஏரியால தான் பிரேக் ஷூ வந்து கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் ஜென்ரேட் ஆகக்கூடிய ஏரியா. ஸோ அதில் வந்து ப்ராப்பராக லூப்ரிகன் பண்ணிடணுங்க. இந்த இந்த இடம்லாம் தெரியுதா உங்களுக்கு தேஞ்சிருக்கு அப்படின்னு? பிரேக் ஷூ அந்த இடத்துல தான் வந்து சீட் ஆகும். ஸோ அது முன்ன பின்ன மூவ் ஆகும் இல்லையா, அந்த மோஷனில் இதில் வந்து ஃப்ரிக்ஷன்னால லைட்டாக வியர் இருக்க தாங்க செய்யும். எல்லா வெஹிக்கிள்லையுமே இந்த மாதிரி இருக்க தாங்க செய்யும். வாங்க, புது ஷூ இருக்குது இல்லையா, அதை எப்படி மாட்டலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி தாங்க வச்சுருக்கணும். ஸோ இங்கே வந்து இந்த ஆமை அவ்வளோதான். ஹேண்ட் பிரேக் கேபிள், அந்த பார்க்கிங் பிரேக் கேபிள் இருக்கு இல்லையா, அதை மாட்டியாச்சுங்க. மாட்டின உடனே இந்த இடத்த வந்து ப்ராப்பராக உட்கார வச்சுக்கிடுங்க. இந்த இடத்துல மவுண்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா எப்படி மவுண்ட் ஆகுதுன்னு. இனிமே இந்த லாக் இருக்குது இல்லையா, அதை வந்து போட்டுடலாங்க. அவ்வளோதான். பிரேக் ஹோல்டரை மாற்றியாச்சு, பிரேக் ஷூ ஹோல்டரை. அப்புறம் இந்த ஏரியாவிலையும் ப்ராப்பராக லூப்ரிகேட் பண்ணிக்கிடுங்க கிரீஸ் வச்சு. இந்த இருக்குது இல்லையா இந்த த்ரெட்டெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டோ அட்ஜஸ்டர் பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்போ பிரேக் ஹோல்டர் எல்லாம் மாட்டி பிரேக் ஷூ ப்ராப்பராக சீட் பண்ண வச்சோம். கரெக்டாக மவுண்ட் ஆயிருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, வீல் சிலிண்டர் இங்கேருந்து ப்ரெஸ் பண்ணால் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா? வீல் சிலிண்டர் கரெக்டாக அந்த சர்க்குலர் இதோட இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃப்ரேமே சர்க்குலராக தாங்க இருக்கும். சர்க்குலராக உட்கார வச்சுட்டு இது வந்து ஒரு ரேச்சட் மெக்கானிசம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணுங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ட்ரம்மில் வந்து கிளியரன்ஸ் செட் பண்ணணும் இல்லையா, டாலரன்ஸ் வேல்யூ. இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் எம்எம் தாங்க இருக்கணும். அப்படின்னா தான் பிரேக் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ பிரேக் ட்ரம்மை ஒரு டைம் இதில் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபர்தராக நம்ம வந்து பண்ணணுமா வேணாமா அப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப ஃப்ரீயாக சுற்றுது இல்லையா? ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கூட இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாங்க. பிரேக் ஆட்டோ அட்ஜஸ்டரா இந்த இருக்குது இல்லையா, இது ஒரு ரேச்சட் மெக்கானிசம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த லாக் இருக்குது இல்லையா, அதை பாருங்க, என்னோட விரல உள்ள வச்சு லைட்டாக வெளியே எடுத்து பிடிச்சிருக்கேன். சரிதா? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணுங்க. இப்போ ஆட்டோ அட்ஜஸ்டர் எப்படி வேலை செய்யணும்னு தெரியுதா? பிரேக் ஒரு ஒரு டைமும் எக்ஸ்பேண்ட் ஆகி கம்ப்ரஸ் ஆகும்போது இந்த மாதிரி தாங்க ஆட்டோமேட்டிக்காக இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிடும். அதனால தான் பழைய வெஹிக்கிள்லாம் வந்து பிரேக் வந்து அப்பப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லை. பார்க்கிங் பிரேக் இருக்குது இல்லையா, ஹேண்ட் பிரேக், அது வந்து சரியான நாச் இல்லை அப்படின்னாலும் இங்கே தாங்க அட்ஜஸ்ட் பண்ணணும். இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டு நாச் அட்ஜஸ்ட் பண்ணால் போதுங்க, முடிஞ்சிச்சு. இந்த இருக்குது இல்லையா? Okay right. ம் ஓகேங்க, பர்ஃபெக்டாக இருக்குதா? இந்த வெஹிக்கிளில் நம்ம இன்னொரு டீட்டெயில் ஒன்று சொல்லணும். இந்த மாதிரி ரப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்குக்குள்ளுக்க, இது ஓப்பன் டைப் ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க. இது யூஸ் பண்ணுறது அட்வான்டேஜ் என்ன, ட்ராபேக் என்ன? இதை மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு டிஸ்அட்வான்டேஜ் தாங்க அதிகம். அது ஏன் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் தெளிவாக.